ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமாயணம் பல பேர் இயற்றியிருக்கிறாங்க. கம்பராமாயணம் ஒன்று, வால்மீகி ராமாயணம் ஒன்று, துளசிதாசர் இயற்றிய ராமாயணம், இப்படி பல பேர் இயற்றிய பல ராமாயணங்கள் இருக்குது. இதில் ஆழ்வார்கள் பெரியாழ்வார் ராமாயணத்தை பற்றி பாசனங்கள் மூலமாக தெரிவித்திருக்கிறாரு. குலசேகர பெருமாள் அதே போல் ராமாயணத்தை பாசனங்கள் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ பெரியாழ்வார் பத்து பாசுரங்களை ராமாயண காட்சிகளை தத்ரூபமாக பாசுரங்கள் வழியாக பாடி அருளி செய்த பாசுரத்தை பற்றி இன்று பார்ப்போம். நெறிந்த கரும் குழல் மடவாய் நின்னடியே விண்ணப்பம் எரிந்த மணி முடிசனகம் சில இருத்தே நினை கொணந்த அறிந்தரசி கலை கேட்ட அருந்தவத்தோன் இலை விளங்க செறிந்த சிலை கொடுதவத்தை சிதைத்ததுமோர் அடையாளம். தெரிந்த சிலை கொடுதவத்தை சிதைத்ததுமோர் அடையாளம். சீதையை தேடிக்கின்னு லங்காபுரிக்கு அனுமன் போகிறாரு. அங்கே லங்கையை பூரா சுற்றி தேடி பார்க்கிறாரு, எங்கேயும் கிடைக்கல. ஒரு இடமா பார்க்கும்போது அசோகவனத்தில் இருக்கிறதா தெரிஞ்சு அங்கே அசோகவனத்துக்கு சீதை இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. ஒரு மரத்து மேலே உக்காந்து சீதையை பார்க்குறாரு. அப்போ தான் யார் என்பதை அந்த சீதை இடத்துல தெரிவிக்கிறார். இதை பெரியாழ்வார் பாசுரங்கள் மூலமா முதல் பாசுரத்தில் இதை தெரிவிக்கிறார். நெறிந்த கரும் குழல் மடவாய், நெறிந்த அடர்த்தியான கருமையான கூந்தலுடைய சீதாதேவியே அடியேன் வந்திருக்கிறேன், வணக்கம் தெரிவிக்கிறாரு அனுமன். நெறிந்த கரும், நெறிந்தன அடர்த்தியான, கரும்னா கருமையான கூந்தல், நெறிந்த கரும் குழல் மடவாய். குழல்னா புல்லாங்குழலுக்கு ஒரு பேர், குழல்னா முடிக்கு ஒரு பேர். நெறிந்த கரும் குழல் மடவாய் நின்னடியே விண்ணப்பம். உன்னுடைய நின்னடியேன்னா உன்னுடைய அடியேன் வந்திருக்கிறேன், நான் விண்ணப்பம் தெரிவிக்கிறேன்னு தெரிவிக்கிறாரு அனுமன். நின்னடியேன் விண்ணப்பம்.
தான் யாரு இங்கே அசோகவனத்தில் அரக்கர் மத்தியில் அசோகவனத்தில் இருக்கிறாங்க சீதை, தான் யார் என்பதை தெரிவிக்கிறாரு அனுமன். செறிந்த மணி முடிசனகன் செறிந்த மணி முடிசனகன் சிலையிருத்தி நினை கொணாந்த. இப்போ அனுமன் யாரு? அவங்க குரங்கு கூட்டமும் அரக்கர் வர அரக்கராக இருக்கிறதா நம்பல. அவங்க ஒவ்வொரு அடையாளத்தை தெரிவிக்கிறார். செறிந்த மணி நவரத்தினங்கள் ஒன்பது, முத்து, பவழம், கோமேதகம், வைடூரியம், புஷ்பராகம், தங்கம், வெள்ளின்னு சொல்லும்படியான நவரத்தினங்களால் செய்த மணிமுடி தரித்து அரசு புரியக்கூடிய ஜனக மகாராஜன். ஜனகன் ஜா வந்தா வடமொழியைத்து சனகன் தெரிவிக்கிறார். செறிந்த மணி, மணினா நவரத்தினங்கள், செறிந்த மணினால் செறிவூட்டப்பட்ட ஐஎஸ் முத்திரையான ந தூய்மையான நவரத்தினங்களால் பதிக்கப்பட்டு பட்ட மணிமுடி தரித்து அரசு புரியக்கூடிய ஜனக மகாராஜா. செறிந்த மணி முடிசனகன் சிலை இருத்தி, சிலைனா வில்லு, சிலைனா பெண்ணு. அப்படி அவனே அந்த ஜனக மகாராஜா அரசவையில் அவனே ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்கள் முன்னிலையில் முன்னிலையில் இந்த வில்லை என்னுடைய மகளை திருமணம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வில்லை நானேற்றி வளைக்கிறவங்களுக்கு தான் என் மகளை கொடுப்பேன்னு தெரிவித்தார். ஆகையினால் அவனி ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்கள் அரசவையை கூடி அந்த அரசவையில் அந்த வில்லை நானேற்றி வளைத்து உன்னை திருமணம் செய்து வந்தாரே ராமர் தெரிவிக்கிறாரு அனுமன். செறிந்த மணி முடிசனகம் சில இருத்தி நினை கொணர்ந்த. அப்படி அவனை ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் மத்தியில் என்னுடைய ராமன் வில்லை வளைத்து உன்னை மனம் புரிந்தாரே, அது நினைவிருக்கிறதான் தெரிவிக்கிறார். அறிந்த அரசி களை கட்ட, இது ஒரு அடையாளமா தெரிவிக்கிறாரு. அறிந்த அரசி களை கட்ட அருந்தவத்தோர் இடை விளங்க. ராமரும் சீதையும் அந்த அவனை ஐம்பத்தாறு தேசாக்கள் மத்தியில வில்லை நானேற்றி வில் வளைத்து சீதையை மனம் முனி புரிந்து அயோத்திக்கு வராங்க. அந்த வர வழியில சிவங்கட்ட தவம் இருந்து பெற்ற அந்த சிவதனுச எதிரும் புதிருமாக ரெண்டு பேரும் பரசுராமரும் ராமரும் சந்திக்கிறாங்க. சீதையும் ராமரும் மனைவியோட திருமண கோலத்தோட வராங்க. அந்த எதிர் வழியில் பரசுராமர் வராரு. நீ சொத்த வெள்ள வீட ஒடிச்சு சீதையை மனம் புரிந்திய ராமா, இது நான் சிவங்கிட்ட தவம் இருந்து பெற்ற வில்லு, இதை ஒடி பார்க்கலான்னு தெரிவிக்கிறாரு பரசுராமர். செறிந்த சிலை கொடுதவத்தை, சிலைனா வில்லு, செறிந்த சிலை கொடுதவத்தை தவம் இருந்து பெற்ற வில்லு இது சிவங்கிட்ட இருந்து சிவதனுசு. செறிந்த சிலை கொடுதவத்தை சிதைத்ததுமோர் அடையாளம். அப்ப ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரத்துல இந்த வில்ல ஒடிச்சு செய்தாரே, இது நினைவு இருக்குதா சீதாதேவி கிட்ட தெரிவிக்கிறார். நெறிந்த கரும் குழல் மடவாய் நின்னடியேன் விண்ணப்பம் செறிந்த மணி முடிசனகன் சிலையிருத்தி நினை கொணர்ந்த அறிந்தரசுகளை கட்ட அருந்தவத்தோ நிடை விளங்க. தவத்தோன்னா பரசுராம தவம் இருந்து பெற்ற வில்லு இடை விளங்குனா ரெண்டு பேருக்கு மத்தியில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறத இந்த வில்லை ஒளி பார்க்கலாம் தெரிவிக்கிறார் பரசுராமன். அப்போ வில்லை சாதாரணமாக ஒடிச்சு போடுறாரு. அந்த அடையாளத்தை அனுமன் சீதை கிட்ட தெரிவிக்கிறாங்க. செறிந்த சிலை கொடுதவத்தை சிதைத்ததுமோ அடையாளம். இப்ப முதல் பாசுரத்துல அந்த ஜனக மகாராஜா சபையில திருமணம் செய்து வந்தது ஒரு அடையாளமா சொல்றாரு. சிவனுடைய சிவன்கிட்ட வரம் பெற்று வாங்கிய வில்ல ஒடிச்சு சிதைத்ததும் ஒரு அடையாளத்தை ரெண்டு அடையாளத்தை தெரிவிக்கிறாரு. அப்பயும் சீதை யார் என்பதை நம்பலை. ஆகையினால அடுத்த பாசுரத்துல என்ன அடையாளத்தை சொல்லி நம்ப வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ராதாரமண கோவிந்தா. அடியே எனக்கு தெரிஞ்ச வரல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறேன். இதில் குறைநிறைகள் ஏதேனும் இருப்பினும் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.